லே குடுத்துறதா இருக்கு நான் என்ன பண்றதுன்னு ஒண்ணு வச்சு என்ன பண்றது டிரான்ஸ்போர்ட் ஆ இருக்கானே ஏய் இங்க பாரு இங்க இடிச்சிட்டு இருக்கான்னு என்ன சொல்லுங்க சின்னான பேரு தான் தெரியல சாவலாட்டமே ஏய் என்ன ஆரா அடிக்க கூடாதுடா ஏய் வாடிப் போறடி நீ உடனே ஏர்ந்து வந்து பாரு மாரிஞ்சு அத உட்கார்ந்து ரெண்டு பொலி பிஞ்சிட வாங்க அது உட்டிட்டு பச்ச வாங்க நான் கொடுத்தேன் என்னடா வீடியோ எடுத்துக்கலாம் போலி இருக்கள வாங்கடா நாலு யூடியூப் போறைய யா ஏய் ஏய் வா ஏந்திரா ஏய் டா ஏந்திரா